ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு ஐம்பது அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ நல்ல லென்த் வைஸில் அதிகமாக இருக்குது. ஸோ அகலம் வந்து சின்னதாக தான் இருக்குது, இருபத்தி அஞ்சு அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு டாய்லெட்டுக்கான ஆப்ஷன் இருக்குது. அஞ்சு அடிக்கு அஞ்சரை அடின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து டோர் ஓப்பனிங். ஸோ இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு சின்னதான கார்டன் கூட இந்த இடத்துல நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கார்டன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்கிங் ஏரியா தான். ஸோ பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளைம் பண்ணி இப்படி போகிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்டெப் கிளைம் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இப்படி போகிற மாதிரி இருக்கும். இங்கேயுமே டோருக்கான ஆப்ஷன் இருக்குது, இங்கேயுமே டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து மெயின் டோருக்கான ஆப்ஷன். இந்த இடத்துல இருந்துமே கூட நம்ம ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸாக வந்து ஒரு டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து இப்படி கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். போர்ட்டிகோட இடம் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பதினேழு அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இப்படி மெயின் டோர் என்ட்ரு ஆகணுன்னா இங்கே வந்து நம்மளுக்கு அழகான லிவிங் ஹால் இருக்குது. நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால் இருக்குது. இங்கே வந்து டிவி கேபினெட்டுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ நல்லா எல் டைப் சோஃபா போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த சைடு கூட நம்ம விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ நல்லா எல் டைப் சோஃபா மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கன்வீனியண்ட்டாக இருக்கும். பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினாலு அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இதுலேருந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வந்தோம்னா லீ இந்த இடம் வந்து நம்மளுக்கு டைனிங் ஹால் தான். ஸோ இந்த ஸ்பேஸ் வந்து டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாலாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங்க்கான ஸ்பேஸ் கொடுத்து இங்கே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துடலாம். அண்ட் இங்கேருந்து ரைட் சைடு பார்த்தோம்னா கிச்சனுக்கான ஆப்ஷன். கிச்சனோட சைஸ் ஆறு அடி அஞ்சு இன்ச்சுக்கு பத்து அடின்ற சைஸ் இருக்குது. இப்படி எல் டைப் ஸ்லாப் கொடுத்து இங்கே வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் அண்ட் இங்கே வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லைன்னா இங்கே சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அண்ட் இங்கே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் அண்ட் இந்த பக்கமும் ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த டைனிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடின்ற சைஸில் இருக்குது. இங்கே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துடலாம். அண்ட் இதுலேருந்து பேக் சைடில் ஒரு டோர் இருக்குது. ஸோ இந்த டோர் வழியாக போய் தான் இந்த டாய்லெட்டுக்கான ஆப்ஷன் இருக்குது. அஞ்சு அடிக்கு ஆறு அடின்ற சைஸில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கார்டன் ஸ்பேஸ் மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இப்படியே ஆப்போசிட்டில் வந்தோம்னா இங்கேயுமே இன்னொரு பாத்ரூம் அஞ்சு அடிக்கு ஆறு அடின்ற சைஸில் இருக்குது. நல்லாவே கன்வீனியன்ட்டான ஒரு சைஸ் தான் இது. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினோரு அடி ரெண்டு இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து வார்ட்ரூப்க்கான ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கிறது. ஸோ இங்கேயுமே டோர் வந்துடும், இந்த இடத்துலையும் டோர் வந்துடும். இது வந்து பேக் டோர். ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ. இந்த வீட்டோட வியூ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.